எங்கள் விழாவுக்கு வந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் சொன்ன மாதிரி உண்மையாவே சந்தோஷமா இருக்கு எங்களை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி ஹீரோவை இன்ட்ரோடியூஸ் பண்ண வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வெரி ஹாப்பி அண்ட் கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் டைரக்டர்ஸாக இருக்கிறாங்களா அதனால கொஞ்சம் தயக்கமாக இருக்கும் ஸோ நான் கொஞ்சம் அப்படியே பயந்துட்டு இருந்தேன் நல்லவேளை ஜீவா வந்து காப்பாற்றிட்டார் அதுக்கு தான் இந்த பக்கம் ப பவ்யெல்லாம் கிடையாது பயந்து தான் இப்படி வந்து உட்காந்தேன் ஏன்னா ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி ஒரு பயம் இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது எல்லா டேரக்டர்ஸ் கூட உட்காரும்போது ஏன்னா எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் டேரக்டர்ஸ் அண்டு பல ஸ்கூல் பிரின்சிபல் ஒரே ஸ்கூலில் வந்து இருந்த மாதிரி இருந்தது அது எல்லாமே விக்ரமன் சாருக்காகவும் கேஎஸ் ரவிக்குமார் சாரும் காம்சா அந்த அன்பு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த அன்பை சினிமாவில் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் இதுக்கு யார் கிரேட்டுன்னு என்னால் இன்னும் முடிவு பண்ண முடியல விக்ரமன் சார் வந்து கேஎஸ் ரவிக்குமார் சாரை நம்பி அவர் பையனை அவர்கிட்ட ஒப்படைச்சது அது கிரேட்டா இல்லை கேஎஸ் ரவிக்குமார் சார் என் குருவுக்கு நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணது அவர் கிரேட்டானே புரியல எனக்கு ஸோ ரெண்டு பேருமே இந்தியன் சினிமாவில் லெஜண்ட்ஸ் அவங்க நம்ம தமிழ் சினிமா அப்படிலாம் சொல்லவே கூடாது இந்தியன் சினிமாவில் வந்து ரெண்டு பேர் லெஜண்ட்ஸ் அவங்க அந்த மாதிரி அவங்களுடைய பேரை காப்பாற்ற ஒரு பொறுப்பு வந்து நம்ம விஜய் கணேஷ்காவுக்கு இருக்குது அவர் கண்டிப்பாக இந்தியன் சினிமாவில் ஒரு நல்ல பேர் எடுத்து வருவார்ன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது என்ன ஏன்னா வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோ அவரோட படத்தில் வந்து விக்ட்ரின்னு ஆரம்பிச்சார் படத்தில் நான் தான் வேற யாரும் இல்லை ஜெயம் ரவியில் ஜெயம் ரவின்னு பேர் வந்தது ஜெயம் பட்ல தான் அதுக்கு அப்புறம் ஒரு ஹீரோ வராருன்னா ஹிட் லிஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன் கண்டிப்பாக பெருமையாக இருக்கு சொல்லும் போது அதனால நம்ம ஹீரோவை வந்து என்னோட ஒரு ஹிட் ஃபில்ம் இருந்து டைலாக் வச்சு வரவே இருக்கணும்னு நினைக்கிறேன் கோமாலிபட்ல இருந்து வா மச்சான் வா மச்சான் வா மச்சான் இப்படி ஒரு இன்ட்ரோ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு மச்சான் வா மச்சான் வா மச்சான் நான் முதல்ல இண்டஸ்ட்ரிக்கு வந்தப்போ கே.எஸ். ரவிக்குமார் சார், கமல் சார் எல்லா லெஜெண்ட்ஸும் என்ன வந்து அன்பா வரவே르தாங்க. இன்னைக்கு என்னால உங்களை வரவேற்க முடியும்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மகிழ்ச்சி எனக்கு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மட்டும் தெரியும். இன்றைக்கி இவ்வளோ பேர் உங்களை வரவேற்கும் போது இவ்வளோ பேர் வரவேற்கும் போது கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்டு இந்த சந்தோஷம் உங்களுக்கு லைஃப் லாங் இண்டஸ்ட்ரியில் ஹிட்டோடு சேர்ந்து இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஆல் தி பெஸ்ட் அண்ட் மியூசிக் டைரக்டர் சத்யா சார் சாங்ஸ் சூப்பராக இருந்தது சார் அமேசிங் ஆசம் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அண்ட் ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட்ஸ் கேட்டிருக்கேன் ரெண்டு ஹீரோ படத்தில் வந்து நடித்து கேட்டிருக்கேன் ரெண்டு டேரக்டர் வந்து ஒரு படத்தில் பண்ணி இப்போ தான் நான் முதல் கேட்குறேன் ஸோ அது ரொம்ப ஹெல்தியான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன் சூரிய கார்த்திக்னு வச்சுக்கோங்க அது நல்லா இருக்கும் சூரிய கார்த்திக்னு வச்சு ஆ அப்படி வச்சுக்கோங்க அப்படி வச்சுக்கிட்டா ஒரு நல்லா இருக்கும் சுபா மாதிரி அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த நட்பை விட்டுறாதீங்க இன்னும் நிறையா இந்த மாதிரி வந்து பண்ணணுமான்னு ஆசைப்படுறேண்ணா கண்டிப்பாக அண்ட் இந்த படம் வந்து ஆல்ரெடி ஹிட் ஆக்குன்னு எல்லா பெரிய டேரக்டர்ஸும் சொல்லிட்டாங்க இது இனிமேல் உங்கள் கையில் தான் இருக்குது கண்டிப்பாக ட்ரைலர் பார்த்த உடனே நமக்கு தெரியும் ஒரு ஹிட் மெட்டீரியல் என்னென்னு ஹிட்லிஸ்ட்டை ஹிட் ஆக்க வேண்டிய பொறுப்பு உங்களது நன்றி வணக்கம்